146க்கான அகவலுக்கு உரை விளக்கம். வானிடை காற்றும் காற்றிடை நெருப்பும் ஆனர வகுத்த அருட்பெரும் ஜோதி. இதுக்கு உரை விளக்கம். ஆண் அற ஆன்ம உண்மையை நன்றாக தெரிந்து தெளிந்து அனுபவத்தில் கொள்ளும்படியாக நம் தேகாதி பிரபஞ்சம் யாவும் வருவிக்கப்பட்டுள்ளது. பிரபஞ்சமாகிய திருவோங்கு ஐந்தாகிய பூதங்களின் கலப்பு உண்டான விதம் இவ்வண்ணம் என்பதை பற்றி விரித்து கூறப்படுகின்றது. இந்த தலைப்பின் கீழ் அகண்ட வெளிநிறை வானில் வாயு சக்தி பிரிவர கலந்து நின்று இயக்கலால் காற்று அடிக்கின்றது. அக்காற்றின் வேகத்தால் தீ தோன்றி வெளியெல்லாம் காலங்கி மயமாக திகழ்கின்றது. நிரவி அழலுருவாய் நீண்ட வெளிகானில் அரவணையானாகும் உடம்பு. இது அவ்வை குறள். ஒருவன் தேகத்தினிடத்தும் தேக பொருள்களிடத்தும் புலனின்ப உணர்விலும் பற்று கொண்டிருந்தால் கடவுள் ஆன்ம அனுபவத்தை சிறிதும் பெற முடியாது. ஆகையால் அந்த பற்று முற்றும் அற்று உள்ளொளியில் நாட்டம் வைத்து உளநெய்யில் அன்போடு ஊன்றி நின்றால் பரநாத நிலையதன் மேல் சென்று பெரும் ஜோதி காட்சியை காண்பான். இதுதான் அழல் உருவாய் நீண்ட வெளி காட்சியாக கண்டு கொள்ளக்கூடும். அவ்வொளியை கண்டு அதன் மயமாய் இருக்கும் ஒருவன் அரவணையானாகிய பாப்பனையில் பள்ளி கொண்ட பரந்தாமனாய் திகழ்கின்றானாம். வெளிநிறை ஒளியே திருமால் எனவும் அவ்வொளி வான் கலந்த காற்றே பாம்பாகவும் அக்காற்றின் பத்தியல் விளக்கமே அது தாங்கும் திருமால் ஜோதிக்குரிய தச அவதாரம் எனவும் புனைந்து கூறியுள்ளனர். இதனால் ஒருவன் அக அனுபவ நிறையுற்றால் விஷ்ணுவின் இயல்பு கொண்டு திகழ்வான் எனப்படுகின்றது. அம்மாள் உண்மையில் நம் கடவுள் ஆன்ம ஜோதி நிலையே ஆகும். அதனால் வானும் காட்டும் தீயும் சுத்த பிரணவ ஞான தேகமாக சுத்த சன்மார்க்க அனுபவத்தில் விளங்கும். நன்றி, வணக்கம்.